Erode மாவட்டம் சித்தோடு அருகே பொது குழாயில் குடிநீர் பிடிக்க மாற்று சமூகத்தினர் தடை விதித்து தாக்குதல் நடத்துவதாக கூறி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் குறவர் சமுதாய மக்கள் புகார் மனு அளித்தனர். கன்னிமாகாடு பகுதியில் குறவர் சமுதாயத்தை சேர்ந்த 26 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். தங்கள் பகுதியில் குடிநீர் குழாய் அமைத்து தராததால் பொது குழாயில் தண்ணீர் பிடிக்க வேண்டியுள்ளது. ஆனால் பொது குழாயில் தண்ணீரை பிடிக்க மாற்று சமூகத்தினர் தடை விதித்துள்ளதுடன் தங்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி தாக்குதல் நடத்துவதாக குறவர் சமுதாய மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றால் தங்கள் மீதே தவறான வழக்குகள் பதிவு செய்வதாகவும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறவர் சமுதாய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சமூக நீதி பேசும் விடியா மாடல் ஆட்சியில் சாதி ரீதியிலான வன்கொடுமைகளும் வன்முறைகளும் சமூக நீதிக்கு சவால் விடுக்கும் சம்பவங்களும் அரங்கேறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நாங்கள் 26 குடும்பம் அங்கே வசிக்கிறோங்க. குழந்தை குட்டிங்க 35 குழந்தைங்க இருக்குது. கீழ் தெருவில் வந்து 85 குடும்பம் இருக்கிறாங்க. எங்களுக்கு மேல் வீதிக்கு எந்த வசதியும் இல்லைங்க. உப்பு தண்ணி தான் எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. நான் வெளியே அந்த தெருவுக்கு போனால் தான் நல்ல தண்ணி கிடைக்கும். அந்த நல்ல தண்ணி பைப்புக்கு போனால் ஜாதி நீதியாக பார்த்து குழந்தைகளை அடிக்கிறதும் திட்டுறதும், நீங்கள் ஏன் கீழே வரீங்கன்னு கேட்குறதும், இதை பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னு கேட்டதுக்கு ஒன்றுத்துக்கு இல்லாதையே சண்டை வம்பு வந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் யாரும் அவங்கக்கிட்ட போகிறது இல்லைங்க. அவங்க வந்தால் டெம்போ டெம்போவாக ஆள் பிடிச்சிட்டு வராங்கன்னு பயந்துக்கிட்டு ஒருத்தரும் போகிறது இல்லைங்க. எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்கள் காலையில் எந்திரிச்சு எஸ்பி ஆஃபீஸ்க்கு வர்றதுக்குள்ளே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரங்க வந்து எங்கள் 4 பேர்த்த ரிமாண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார்.
சித்தோடு போலீஸ் ஸ்டேஷன் சொன்னீங்களா போய்?
நாங்கள் சொன்னதுக்கு எங்கள் கேஸ் எடுக்கலைங்க. சித்தோட்டில் எங்களை எல்லாத்தையும் துரத்தி விட்டு அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அவங்க கேஸ் தான் எடுப்போம். எங்ககிட்ட ஒன்றும் இல்லைங்க. ஒரு கோர்ட்டு கேஸுனா கூட 10 ரூபா கிடையாதுங்க.